என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆண்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். வாழ்க்கை நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி எப்படிலாம் வாழணும், இப்போ வாழ்றது வாழ்க்கையா? நம்ம தினமும் ஏஞ்சிருக்கோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தை குட்டி பெற்றுக்கிறோம், வீடு கட்டுறோம், ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், தினமும் ஓடுறோம், தினமும் உழைக்கிறோம், கடினமாக உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்ச காசு எடுத்துட்டு வந்து வீட்டில் கொடுக்குறோம், அது நம்மளுக்கு சோறு போடுறாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையா? சிந்திச்சு பாருங்க, இதெல்லாம் வாழ்வா? அப்ப இது ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு வாழ்வு எப்படி இருக்கு? மகான்கள், ஞானிகள், அருளாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க? நம்ம விவேகானந்தர் என்ன சொல்றாரு, பாரதியார் என்ன சொல்றாரு, நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, கௌதம் புத்தர் என்ன சொல்றாரு, இயேசுநாதர் என்ன சொல்றாரு, பெரிய பெரிய ஞானிகள், சித்தர்கள், அருளாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு நம்ம என்னைக்காவது எடுத்து வச்சு பார்த்துருக்கோமா? சிந்திச்சு பாருங்க. இல்ல அவங்க சொன்னதை என்னைக்காவது காது கொடுத்தாச்சு கேட்டிருக்கோமா? இல்லவே இல்லை. ஏன்னா கேட்டிருந்தா மாறி இருப்போம்ல, திருந்தி இருப்போம்ல, பெருவாழ்வுக்கு வந்திருப்போம்ல, இறைவனோட கலந்துருப்போம்ல. இது நம்ம சாபக்கேடா இருக்குது. அப்ப என்னதான் நம்ம வாழ்வு, என்னதான் நம்ம பெருசா நினைச்சுன்னு இருக்கோம். அப்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இதுதான் நம்ம வந்து பெருசா நினைச்சு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இப்படியே வாழ்ந்துன்னு இருக்கோம். கல்யாணம் பண்ணா சந்தோஷம்னு நம்ம கல்யாணம் பண்றோம், புள்ள பெத்தா சந்தோஷம்னு புள்ளைய பெக்கிறோம், அம்மா அப்பாவோட இருந்தா சந்தோஷம்னு அம்மா அப்பாவோட இருக்கிறோம், வீடு கட்டினா சந்தோஷம்னு வீடு கட்டுறோம், கார் வாங்கினா சந்தோஷம்னு கார் வாங்குறோம். இதுக்காக நம்ம வந்து நம்ம உடல் உழைப்பாகட்டும், நம்ம மூளை செலவாகட்டும், நம்ம முயற்சி ஆகட்டும், இதை வந்து செலவு பண்ணி செலவு பண்ணி உழைச்சி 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 ஓடா தேஞ்சு போயிட்டோம். தேஞ்சு போய் கடைசியா மண்ணுக்குள்ள போயிட்டோம். அப்ப நம்ம என்ன சந்தோஷமா இருந்தோம், என்ன மகிழ்ச்சியா இருந்தோம், என்ன ஆனந்தமா இருந்தோம்? சிந்திச்சு பாருங்க. குடிக்கிறதா சந்தோஷம்? குடிச்சு வீட்டுல வந்து சண்டை போடுறதா சந்தோஷம்? தம் அடிக்கிறதா சந்தோஷம்? நான் என்ன கேக்குறேன்னா, இளைஞர்களே சிந்திச்சு பாருங்க. தம் அடிக்கிற சந்தோஷம்னு நீங்க நினைக்கிறீங்க, அந்த தம்மால எத்தனை இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சு போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க தம் அடிக்கிறீங்க, உங்களை பார்த்து இன்னொருத்தவன் தம் அடிக்கிறான், அவனை பார்த்து இன்னொருத்தவன் தம் அடிக்கிறான். நீங்க குடிக்கிறீங்க, அதை பார்த்து இன்னொருத்தவன் குடிக்கிறான், அதை பார்த்து இன்னொருத்தவன் குடிக்கிறான். அப்ப நீங்க தீமைக்கு வழிவகுக்கிறீங்க, கெட்டதுக்கு வழிவகுக்கிறீங்க. எவ்வளோ பெரிய தேச குற்றம், தேச விரோதியா இருக்கீங்கன்றதை சிந்திச்சு பாருங்க. அப்ப குடிக்கிறது வந்து உங்க தனிப்பட்ட விஷயம் கிடையாதுங்க. இது நீங்க குடிக்கிறீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற உங்க மனைவியை பாதிக்கும், உங்க பிள்ளைகளை பாதிக்கும், உங்க குடும்பமே பாதிச்சிரும், குடும்பமே நடுரோட்டுக்கு வர அளவுக்கு அந்த மது உங்களை கொண்டு போய் சேர்த்துருங்க. அப்ப இளைஞர்கள் நீங்க விழிச்சு கொள்ளணுங்க, சிந்திச்சு கொள்ளணும்.
புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த குடியிலேருந்து எப்படி வெளியே வரலாம், இந்த சிகரெட்லேருந்து எப்படி வெளியே வரலாம், இந்த தீய பழக்கங்கள்லேருந்து எப்படி வெளியே வரலாம், இந்த கஞ்சாவிலேருந்து எப்படி வெளியே வரலாம்? அப்ப நீங்க விவேகானந்தரை பார்க்கணும், வள்ளலாரை பார்க்கணும், இயேசுநாதரை பார்க்கணும், அப்ப கௌதம் புத்தரை பார்க்கணும், பெரிய பெரிய மகான்களை அகத்தியரை பார்க்கணும், பெரிய பெரிய சித்தர்களை நீங்க பார்க்கணும், அப்ப முத்துராமலிங்க தேவரை பார்க்கணும். இவங்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட பழக்கத்துக்கே நீங்க போக மாட்டீங்க, இந்த தீய பழக்கத்துக்கு நீங்க போக மாட்டீங்க, சிகரெட்டை தொட மாட்டீங்க, புத்தகத்தை கையில தொடுவீங்க, நூலகத்துக்கு போவீங்க, உங்க உடம்பு எப்படி ஆரோக்கியமா பாத்துக்கணும்னு பார்ப்பீங்க, நாலு பேர் எப்படி வாழ வைக்கலாம்னு பார்ப்பீங்க, உங்க குடும்பத்தை எப்படி மேல்நிலைப்படுத்தலாம்னு பார்ப்பீங்க, உங்க பிள்ளைகளை வந்து சந்தோஷமா எப்படி பாத்துக்கலாம்னு பார்ப்பீங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த குடின்றது மிகப்பெரிய பாதாளங்க, மிகப்பெரிய புதக்குழி. நீங்க குடிக்க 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 உங்களை நாசமாக்கணும். அப்படியே காலை ஈத்துன்னு போய் அப்படியே வழிச்சு உங்களை வந்து நாசமாக்கணும். நல்லா புரிஞ்சுங்க மக்களே, இளைஞர்களே, நல்லா புரிஞ்சுங்க. இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர்கள்னு சொன்னார் விவேகானந்தர். இந்தியாவின் எதிர்காலம், இந்தியாவின் எதிர்காலம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த நாட்டோட எதிர்காலமே இளைஞர்கள் கையில் உள்ளதுன்னு. இளைஞர்கள் கையில என்ன இருக்கு? சிகரெட் இருக்கு, மது இருக்கு, கஞ்சா இருக்கு. இதுவா அவர் கண்ட கனவு? இதுவா வந்து பாரதியார் கண்ட கனவு? இதுவா வள்ளலார் கண்ட கனவு? இதுவா முத்துராமலிங்க தேவர் கண்ட கனவு? சிந்திச்சு பாருங்க. அப்ப இது வாழ்வா? இப்ப இந்த வாழ்வா அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுவா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு நாள் மரணிச்சு போய் ஒரு மண்ணுக்குள்ள போய் நம்மளை வந்து வீணாக்குறதா ஒரு வாழ்வு? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் வாழ்வு இல்லைங்க, இதெல்லாம் சந்தோஷம் கிடையாது. நீங்க பெரும் சந்தோஷத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, பெரும் மகிழ்ச்சிக்கு நீங்க வரமாட்டீங்க. எல்லாமே ஒரு சின்ன சின்னதாவே யோசிக்கிறீங்க, சின்ன சின்னதாவே யோசிச்சு சின்ன சின்னதாவே போயிடுறீங்க. நீங்க சிகரெட் அடிக்கிறீங்க, உங்க நுரையீரல் பாதிக்குது. உங்க நுரையீரலை கெடுக்கிறது யாரு? நீங்க தான். நுரையீரலை நீங்க வந்து அழிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதா? சிந்திச்சு பாருங்க. உங்க உடல் நீங்க கொடுத்ததா? உங்க உடல் நீங்க உருவாக்கணுதா? அந்த நுரையீரலை நீங்க உருவாக்க முடியுமா? இல்லை இதயத்தை நீங்க உருவாக்க முடியுமா? இல்லை இந்த கையோ இந்த காலோ இந்த உடம்பை நீங்க உருவாக்க முடியுமா? இல்லை மூளையோ உருவாக்க முடியுமா? உடம்பு யார் கொடுத்தது? நீங்க அழிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சிந்திச்சு பாருங்க. என்ன உரிமை இருக்கு உங்களுக்கு? மது குடிக்கிறீங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. கிட்னி ஃபெயிலியர் ஆகுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உடம்ப நீங்க வந்து அழிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உடம்ப நீங்க கொடுத்தீங்களா? நீங்க தயாரிச்சீங்களா? சிந்திச்சு பாருங்க. உங்க அப்பா அம்மா கொடுத்தது உடம்பு, அவங்க போட்ட பிச்சையில நீங்க வாழ்ந்துன்னு இருக்கீங்க. குடிக்கிறதுக்கு என்னங்க உங்களுக்கு உரிமை இருக்கு? சிகரெட் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நாலு நல்ல விஷயம் பாருங்க, நல்ல விஷயம் செய்யுங்க, நாலு பேர் வாழ வைங்க, உங்களை நல்லா வச்சிருங்க, உங்க உடம்பு ஆரோக்கியமா வச்சிருங்க.
எவ்வளோ பெரியவங்க வந்துட்டு போயிட்டாங்க. பாரதியார் சொல்லாத்தா, நம்ம விவேகானந்தர் சொல்லாத்தா, வள்ளல் பெருமான் சொல்லாத்தா? வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? பெருவாழ்வுக்கு வாங்க, பெருவாழ்வு வாழுங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, நிலைச்சி இருங்க, சத்தியத்துல இருங்க, தர்மத்துல இருங்க. எவ்வளோ பாடுபட்டாருங்க வள்ளல் பெருமான். இன்னும் யார் வரணும்னு நினைக்கிறீங்க இளைஞர்களே? இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா, மக்களே, இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு தண்ணி கிடைக்காது. இன்னும் வருங்காலத்துல நஞ்சு காற்று உருவாகும், காற்றுல மாசுபடும். இப்பயே மாசுபட்டுருச்சு. கடை கடைக்கு தம்மு கடை வச்சு எவ்வளோ மாசுபடுத்திட்டாங்க. காற்று நஞ்சா போயிடுச்சு. நீங்க காற்றை சுவாசிக்கல, இறைவனோட கருணையை சுவாசிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இறைவன் போடுற பிச்சையில வாழ்ந்துன்னு இருக்கீங்க எல்லாருமே. இயற்கையை நம்ம அழிச்சுன்னு இருக்கோம். தண்ணி கிடைக்காது, தாகன்னும் போது தண்ணி கிடைக்காது. அப்ப அதர்மம் தலை விரிச்சு ஆடும்போது என்ன இந்த உலகத்துல என்ன இருக்கும்? எல்லாமே நாசமா போயிடும். அப்ப அதை புரிஞ்சுங்க. அப்ப தர்மத்தை எப்படி நிலைநாட்டலாம், சத்தியத்தை எப்படி வாழ வைக்கலாம், சத்தியத்தோட எப்படி இருக்கலான்றத முயற்சி பண்ணுங்க, தேடுங்க. அதுதான் உங்களுக்கு பெருவாழ்வுக்கு வழிவகுக்கும். இப்படியே இருந்தா இந்த இயற்கையும் அழிச்சிட்டு நாடும் அழிச்சிட்டு கடைசியில நம்மளும் நாசமா போயிடும். இது வாழ்வா? இதெல்லாம் வாழ்வு இல்லைங்க. மகான்களை எடுத்து வச்சு பாருங்க, சித்தர்களை எடுத்து வச்சு பாருங்க, ஞானிகளை எடுத்து வச்சு பாருங்க, அருளாளர்களை எடுத்து வச்சு பாருங்க. வாழ்வுனா என்னன்னு அவங்க சொல்றாங்க. காது கொடுத்து கேளுங்க. உங்க சந்ததியே வீணா போயிடுங்க, உங்க சந்ததியே வீணா போயிடும். நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்க சந்ததி நல்லா இருக்கும். நீங்க நாசமா போயிட்டீங்கன்னா உங்க சந்ததியே நாசமா போயிடும். நம்மளுக்கு நல்லா வாழ வச்சுதான் நம்மளுக்கு பழக்கமே இருக்கணுமே தவிர நாசமா ஆக்கக்கூடாதுங்க. எதுவுமே நாசமா ஆக்கக்கூடாது. அதுக்கு உரிமை நம்மளுக்கு கிடையாது. விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.